நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகில் எதற்காக இவ்வளவு பாடுபடுகிறோம் தெரியுமா? ஒரு நல்ல வாழ்க்கை, அமைதி, சுகம். ஆனால் அதற்கான அடிப்படை ஒன்றுதான், பணம். பணம் இல்லையென்றால் நம் உழைப்பின் பலனை அனுபவிக்க முடியாது. அதற்காகவே நாம் விடிய விடிய உழைக்கிறோம், கடுமையாக வேலை செய்கிறோம். ஆனால் எத்தனை பேருக்குத்தான் அந்த பணம் நிலைத்திருக்கிறது? சிலருக்கு வந்த பணம் கையில் தங்கி இருக்காது. சிலர் எவ்வளவு உழைத்தாலும் பணம் சேராது. இது எல்லாம் நம்முடைய முயற்சி மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து தெய்வ அனுகிரகமும் கிரகங்களின் அருளும் தேவைப்படுகின்றன. பணம் நமக்கே வந்து சேர, பிறரிடம் தவறுதலாக கொடுத்த பணமும் திரும்ப வர, நம் உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்க, இதற்கெல்லாம் மிக முக்கியமானது மகாலட்சுமி தேவியின் அருள். ஆனால் மகாலட்சுமியின் அருள் மட்டும் போதாது. பணம் சம்பாதிக்கும் திறன், அதை கையில் வைத்துக் கொள்வது, அதை வளர்த்துக் கொள்வது, இவை எல்லாவற்றிற்கும் இரண்டு கிரகங்களின் அருள் அவசியம். அவை யார் தெரியுமா? சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான். இந்த இருவரின் அருள் இருந்தால் பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. எப்படியாவது வாழும் வாழ்க்கையல்ல, ஆடம்பரமான, மகிழ்ச்சியான, மனநிறைவான வாழ்க்கை கிடைக்கும். அதனால்தான் இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் பார்க்கப் போவது இந்த இரண்டு கிரகங்களின் அருளை எப்படி பெறலாம், அதற்கான தானம் என்ன, அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றித்தான். முதலில் குரு பகவான் பற்றி பார்ப்போம். குரு பகவான் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது ஞானம், செல்வம், சுபம். இவர்தான் பெருஞ்செல்வத்தின் அதிபதி. குருவின் அருள் இருந்தால் கோடிக்கணக்கில் செல்வம், மரியாதை, பெருமை எல்லாம் நம்மை தேடி வரும். ஆனால் அதற்கான ஒரு சிறப்பு வழி இருக்கிறது. குரு பகவானுக்குரிய நாள் வியாழக்கிழமை. அந்த நாளில் குருவை வழிபட்டால் அவருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வியாழக்கிழமை அன்று நாம் மஞ்சள் நிற ஆடையை அணியலாம், மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பிக்கலாம். குருவுக்கு மிகவும் பிடித்தது கொண்டைக்கடலை. அதனால்தான் வியாழக்கிழமையன்று கொண்டைக்கடலையின் மேல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலனை தரும். இன்னும் சிறப்பு செய்ய வேண்டுமென்றால் வியாழக்கிழமைக்கு முன்தினம் இரவே கருப்பு கொண்டைக்கடலையை ஊற வைத்து வைக்கவும். மறுநாள் காலை அதை வேக வைத்து சுண்டலாக தயார் செய்து அருகில் உள்ள கோவிலில் பக்தர்களுக்கு தானமாக வழங்குங்கள். இதை மனப்பூர்வமாக செய்தால் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய செல்வ யோகத்தை உருவாக்குவார். அதேபோல் சுக்கிர பகவான் பற்றி பார்ப்போம். இவர் பணம் மட்டுமல்ல, ஆடம்பரம், கலை, அழகு, குடும்ப சுகம், பாசம் இதையெல்லாம் அருள்கிறார். சுக்கிரன் என்பவர் வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி. அந்த நாளில் சுக்கிரனை மகிழ்விப்பது மிக முக்கியம். வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளை மொச்சை அல்லது வெள்ளை பயிறு சுண்டல் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுங்கள். இது சுக்கிரனின் பிரியமான தானம். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த சுண்டல் தானத்தை செய்தால் குரு மற்றும் சுக்கிரனின் அருள் சேர்ந்து நமக்கு பணவரவை திறக்கும்.
ஒருவேளை நீங்கள் வாராவாரம் செய்ய முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை கூட செய்தால் போதும். அருள் தடை நீங்கி பணவரவு தாராளமாக நம் கை வந்து சேரும். நம்மால் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு செல்வ வளம் உயரும். இந்த தானத்தை செய்வதற்கு பின்னால் இருக்கும் தத்துவம் என்ன தெரியுமா? தானம் என்பது வெறும் பொருள் கொடுப்பதல்ல, அது நம் மனதை பரிசுத்தப்படுத்தும் ஒரு வழி. கொடுத்தால்தான் கிடைக்கும், கொடுக்காமல் கிடைப்பது சாத்தியமில்லை. அதனால்தான் குரு சுக்கிர அருள் சேர்ந்து நம்மை வளமாக்கும் இந்த தானம் அருளும் ஆசியும் செல்வமும் தரும் ஆன்மீக ரகசியம் என்று சொல்லப்படுகிறது. அதை மனதார செய்து பாருங்கள். நம் வாழ்க்கையில் நிகழும் மாறுதலை நீங்கள் தானாக உணர்வீர்கள். தடைப்பட்டிருந்த பணவரவு திடீரென திறந்து செல்லும். கடனில் இருந்தவர்கள் கடனின்றி விடுபடுவார்கள். சிலர் புதிய வேலைவாய்ப்பை பெறுவார்கள். சிலர் தங்களுடைய வியாபாரத்தில் எதிர்பாராத வளர்ச்சியை பார்ப்பார்கள். அதுவே குரு சுக்கிர யோகம் என்றால் என்ன என்பதை உணர்த்தும். அது சாதாரண யோகம் அல்ல. அது நம்மை செல்வம், அறிவு, ஆனந்தம், அமைதி ஆகியவற்றுடன் சேர்த்திடும் ஒரு தெய்வீக இணைப்பு. எனவே நண்பர்களே, அடுத்த வாரம் வியாழக்கிழமையிலிருந்தே தொடங்குங்கள். மஞ்சள் நிற ஆடை அணிந்து கொண்டைக்கடலை சுண்டல் தயார் செய்து தானம் செய்து குரு பகவானை மனதில் நினைத்து பிரார்த்தியுங்கள். மறுநாள் வெள்ளிக்கிழமை வெள்ளை மொச்சை சுண்டல் தயார் செய்து சுக்கிர பகவானை நினைத்து தானம் செய்யுங்கள். இன்று வெள்ளிக்கிழமை தானத்தை செய்யலாம். இதை மனப்பூர்வமாக தொடர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் தெய்வீகமான மாற்றங்கள் நிகழ்வது உறுதி. அதுதான் குரு மற்றும் சுக்கிரன் அருளை பெற்று செல்வச் செழிப்புடன் வாழும் ரகசியம். அருள் வேண்டி செய்யும் தானம் நம் வாழ்க்கையை உயர்த்தும் ஆன்மீக வழி. அதை மனதார செய்து பாருங்கள். செல்வமும் சுகமும் ஆனந்தமும் உங்களை தேடி வரும். பரிகாரங்கள் எல்லாம் நாம் செய்கின்ற செயல்களுக்கு துணைதானே தவிர அதுவே தீர்வல்ல. நன்றி.